மீண்டும் களமிறங்கிய மகாவிஷ்ணு மும்மொழி குறித்து போட்ட ட்வீட்.. கதறும் திமுகவினர் மொத்தமும் போச்சு. தமிழகத்தில் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை பாஜகவை தவிர எந்த கட்சியுமே ஆதரிக்கவில்லை. தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பவர்கள் 484 பக்கங்களை கொண்ட அதன் ஷரத்துகளை படித்தார்களா இல்லையோ? இக்கல்விக் கொள்கை வடிவமைப்பு குழுவில் இடம்பெற்றவர்கள் யார் என்பதை கூட பாதி பேருக்கு தெரியாது. தலை சிறந்த விஞ்ஞானியான கஸ்தூரி ரங்கன், ஜாமியா மிலியா இஸ்லாமியா பல்கலை துணைவேந்தர் நஜ்மா அக்தர், மத்திய பழங்குடி பல்கலை துணைவேந்தர் வி. கட்டிமணி, தேசிய கல்வி திட்டம் மற்றும் நிர்வாக நிறுவனத்தின் தலைவர் மகேஷ் சந்திரா, IITயின் வருகை பேராசிரியரான ஜெர்மனியைச் சேர்ந்த மிக்கேல் டேனினோ, பஞ்சாப் மத்திய பல்கலை வேந்தர் ஜக்பீர் சிங், அமெரிக்க கணிதத்துறை நிபுணரும் இந்திய வம்சாவளியினருமான மஞ்சுல் பார்கவா, ஜம்முவில் உள்ள இந்திய வர்த்தக மேலாண்மை நிறுவன தலைவர் மிலிந்த் காம்ப்ளே போன்றோர் இணைந்து உருவாக்கியது. இவர்கள் அனைவரும் கல்வித்துறையின் ஜாம்பவான்கள். எந்த சூழ்நிலையிலும் தரமான கல்வியை பெறும் உரிமையை ஒரு குழந்தை இழந்துவிடக் கூடாது. பள்ளியில் பயிலும் போதே தொழிற்கல்வி அறிவையும் பெற வேண்டும். தாய்மொழிக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும். பன்மொழி புலமை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு கல்வியில் தலை சிறந்து விளங்கும் பின்லாந்து, தென்கொரியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் கல்வி திட்டத்தை பின்பற்றி உருவாக்கப்பட்டதுதான் இந்த புதிய கல்விக் கொள்கை. மும்மொழி கொள்கை தொடர்பாக மத்திய பாஜக அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையே கடுமையான கருத்து முரண்பாடுகள் நிலவி வரும் சூழலில் பரம்பொருள் அறக்கட்டளை நிறுவனர் மகாவிஷ்ணு பள்ளிகளில் மூன்றாவது மொழி கற்பதை வரவேற்று பதிவிட்டிருப்பது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மகாவிஷ்ணு எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கும் பதிவில், கட்டாய ஹிந்தி நிச்சயமாக தேவையில்லை, ஆனால் விருப்பத் தேர்வு மூன்றாம் மொழி என்பது தமிழக மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையை கூடுதல் மொழியுடன், ஹிந்தி மட்டுமல்ல ஏதேனும் ஒரு மொழி, அதிக நம்பிக்கையுடனும் உலகெங்கிலும் வேலை வணிக வளங்களுடன் அணுக மிகவும் பாராட்டத்தக்க திட்டம். அதிக மொழிகளை கற்பது என்பது அதிக சக்தியை குறிக்கிறது. இது என்னுடைய தனிப்பட்ட குறிப்பு என்று நான் இப்போது ஆன்லைனில் ஹிந்தி கற்கிறேன். அதாவது உள்நாட்டு இந்திய சந்தை மற்றும் சாத்தியக்கூறுகள் மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது மிக அதிகமாக இருப்பதால் 120 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையில் பெரிய அளவில் அணுகலை பெற ஹிந்தி தெரிந்தால் போதும் என தெரிவித்திருக்கிறார். மகாவிஷ்ணு மாணவர்களுக்கு மிகவும் பரிச்சயமான, அவருக்கு என ஃபாலோவர்ஸ்கள் அதிகம். இந்த நிலையில் திமுகவை எதிர்த்து மகாவிஷ்ணு களமிறங்கி உள்ளது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இது திமுகவுக்கு சற்று அதிர்ச்சியை தந்துள்ளது. மாணவர்களிடையே மகாவிஷ்ணுவுக்கு நல்ல வரவேற்பு இருப்பதால் இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கொண்டுள்ளது திமுக.
துணை முதல்வர் உதயநிதி மொழி இன உணர்வு வந்த பின்தான் தமிழர்களுக்கு அரசியலே வந்தது. எங்கள் இடுப்பில் கொள்கை என்ற வேட்டி ஏறிய பின்தான் தோளில் பதவி என்ற துண்டு வந்தது. நிதி உரிமையை கேட்டால் ஹிந்தியை ஏற்க வேண்டும் என தமிழகத்தை மிரட்டுவதா? தமிழகத்தை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம் என்று வீராவேசம் காட்டியிருக்கிறார். ஹிந்தி படித்தாக வேண்டும் என்று தேசிய கல்விக் கொள்கையில் எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா? மூன்றாவதாக ஏதாவது ஒரு மொழி என்றுதானே சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழகம், ஆந்திரா, கேரளா மற்றும் கர்நாடகா ஆகிய நிலப்பரப்புகள் அடங்கிய பகுதிதான் திராவிடம் என்றும் தங்களை திராவிடர்கள் என்று கூறித்தானே திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறீர்கள். கன்னடமோ மலையாளமோ தெலுங்கோ கற்றுக் கொடுப்பதில் என்ன கஷ்டம் வந்தது? அப்படியென்றால் திராவிடம் திராவிடர் என்று சொல்வதெல்லாம் ஏமாற்று வேலையா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.